Hi friends, welcome to Lima's Life. இனிமேல் நீங்கள் சாம்பிராணி வந்து கடையில் வாங்க தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் சாமிக்கு யூஸ் பண்ணுற பூ வச்சே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் சாம்பிராணி. கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே மணமாக ரொம்ப நல்லா நின்று எரியும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் சாமிக்கு யூஸ் பண்ணுற இந்த பூவெல்லாம் வந்து ஒரு கவரில் போட்டு எப்போவுமே சேர்த்து வைப்பேன். அதை வந்து ஒரு நாள் மட்டும் வெயிலில் இந்த மாதிரி வச்சு எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி பொல பொலன்னு உதிர்ந்து வந்துடும். இப்போ அதை வந்து நான் மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 2-3 பேட்சாக எடுத்து நீங்கள் நல்லா வந்து தூளாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்தால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நான் பச்சை கற்பூரம் இருக்குல்ல அது, அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் பொருள் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் கொஞ்சம், கிராம்பு கூட வந்து நான் ஒரு அது எரியறதுக்காக, நின்று எரியறதுக்காக 4-5 கம்ப்யூட்டர் சாம்பிராணி எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் வந்து நார்மல் சாம்பிராணி அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாம்பிராணி வந்து நீங்கள் போடுறது வந்து ஒரு நல்ல மணமும் உங்களுக்கு வந்து அந்த பூவோட வாசனையை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே நான் வந்து நார்மல் கற்பூரம் இருக்குல்ல, பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கோம். நார்மல் கற்பூரமும் ஒரு 4-5 துண்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து தூள் சாம்பிராணி நம்ம வீட்டில் இருந்தது, ஸோ அது நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் தூள் சாம்பிராணி சேர்த்துருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நார்மல் கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு வாசனை நல்லா வரும். இப்போது அதையும் வந்து நம்ம காஞ்ச பூ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதன்னு பார்த்திங்கன்னா நெய், நம்ம நெய் தான் சேர்த்து வந்து இந்த சாம்பிராணியை வந்து நம்ம ஷேப்புக்கு கொண்டு வர போகிறோம். ஸோ நெய்யும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் போட்டுட்டேன். இப்போ எல்லா சாம்பிராணி அந்த தூள் எல்லாத்தையுமே சேர்த்து நெய் போட்டு இந்த மாதிரி கைக்கு பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்படி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வரணும். இப்போது இந்த மாதிரி ஒரு குக்கி கட்டர் இருக்குது, அதில் வந்து நான் இதில் ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் சிரஞ்சி இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி சாம்பிராணியை ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது சாம்பிராணி உடையாமல் அழகாக நம்மளுக்கு வந்து ஈவன் ஷேப்பில் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக அழகாக நீங்கள் ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அழகாக எல்லாத்தையும் ஷேப் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது வந்து நான் வந்து ஒரு 4 to 5 days நல்லா வெயிலில் காய வைங்க. வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கிட்ட நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இது காயும் போது என்ன ஆகும்னா நம்ம உள்ளே ஊற்றுன அந்த நெய் ஈரப்பசை ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு போயிடும். இப்போ பாருங்கள், நான் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா இறுகி கொடுத்துரும். ஸோ வந்து ஒன்றும் கவலை இல்லை. இந்த மாதிரி தூள்கள் எக்ஸ்ட்ரா தூள்கள் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சாம்பிராணி போடும்போது அது மேலே தூவி விட்டால் கூட நல்ல வாசனையாக இருக்கும். நார்மல் சாம்பிராணியில் நீங்கள் தூவி விட்டாலே. இப்போ இது வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து இப்போ பாருங்கள், இது வந்து நான் பற்ற வச்சுக்கிறேன். ஈஸியாக நம்மளுக்கு வந்து இது வந்து பற்றிடும். உங்களுக்கு சப்போஸ் நெய் வந்து ரொம்ப உங்களுக்கு அதிகமாக செலவாகுதுன்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணியும் நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். இந்த காஞ்ச பூன்றதுலாம் நம்மளுக்கு சீக்கிரமாக அது வந்து பற்றிக்கும், அதே மாதிரி நின்று எரியும். இந்த மெத்தடில் நீங்கள் சாம்பிராணி செஞ்சு பாருங்கள், நல்ல மணமாக இருக்கும். இயற்கை முறையில் நம்ம செய்யலாம். கடையில் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இதை நீங்கள் ஒரு தடவை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பழகிடும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லிமாஸ் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.